இறைவா உன்னருளால் திருவீடு காணும் பெரும் பேறு தந்த உனக்கேயம் நன்றி. மலரான நபியின் மணமான ரௌதா அகமார காண அழைத்தாயே நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்மி அஃப்ஸா ஜரீனா. ரப்பி ஜித்னி இல்மா. இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு. மன் யஹ்தில்லாஹு ஃபலா முதில்ல லஹு மன் யுத்லில்லாஹு ஃபமா ஹாதிய லஹு. அஷ்ஹது லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். நிச்சயமாக புகழனைத்தும் அல்லாஹ்விற்கே. எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்னவென்றால் புறம் பேசுவதனால் ஏற்படும் தீமைகள். புறம் பேசுவதனால் ஏற்படும் தீமைகள் குறித்து அல்லாஹ் அவனது தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மிக கடுமையாக எச்சரிக்கப்பட்டுள்ளனர். அல்லாஹ் தனது திருமறையில் நூத்தி நாலு அத்தியாய முதல் வசனத்தில் புறம் பேசுபவர்களை எச்சரிக்கிறான். வயலுல் யகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா, குறை கூறி புறம் பேசி திரிபவர்களுக்கு கேடுதான். புறம் பேசுதல் என்றால் என்னவென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடம் கேட்டபோது, உன்னுடைய சகோதரன் வெறுப்பதை நீ கூறுவதுதான் புறம் என்றார்கள். ஒருவர் மற்றொருவரை பற்றி புறம் பேச வேண்டாம். உங்களில் எவராவது தம்முடைய இறந்த சகோதரனின் மாமிசத்தை புசிக்க விரும்புவாரா? இல்லை, அதனை நீங்கள் வெறுப்பீர்கள் அல்லவா? இன்னும் நீங்கள் அல்லாஹ்வுக்கே அஞ்சிக் கொள்ளுங்கள். ஒரு முஸ்லிம் பிற முஸ்லிமின் மீது அவருடைய இரத்தம், கண்ணியம், பொருள் இவற்றை களங்கப்படுத்துவது ஹராமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு கப்ருக்களையும் கடந்து சென்ற போது இவர்கள் இருவரும் ஒரு பெரிய விஷயத்திற்காண்டி வேதனை செய்யப்பட்டார்கள். அதில் ஒருவர் புறம் பேசி திரிந்தார் என்றார்கள். புறம் பேசுபவன் சுவனம் நுழைய மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். அல்லாஹ் மற்றும் அவனது தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால் இந்த அளவுக்கு மிக கடுமையாக எச்சரிக்கப்பட்டுள்ள இந்த புறம் பேசுதல் இந்த தீய செயலிலிருந்து நாம் ஒவ்வொருவரும் தவிர்த்திருப்பது மிக மிக அவசியமாகும். ஒருவர் புறம் பேசுபவன் தீமைகளை அறிந்து அதை தவிர்த்திருப்பவர்களாக யாரை பற்றி புறம் பேசினார்களோ அவர்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும். பின்னர் மன வருந்தி அல்லாஹ்விடம் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோர வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், எவரின் நாவாலும் கைகளாலும் முஸ்லிம்கள் பாதுகாப்புடன் இருக்கிறதோ அவரே உண்மையான முஸ்லீம் ஆவார். நாம் அமர்ந்திருக்கும் சபையில் நம்முடைய சகோதர சகோதரியை பற்றி புறம் பேசப்படுமானால் நாமும் சேர்ந்து பேசாமல் அவருடைய கண்ணியத்தை காப்பாற்ற முயற்சிக்க வேண்டும். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள்.
அஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தனது சகோதரனுடைய கண்ணியத்தை காப்பாற்ற மு- காப்பா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தனது சகோதரனுடைய கண்ணியத்தை இழுக்க விளைவிப்பதின் விளைவிப்பதை தடுப்பவரின் முகத்தை மறுமை நாளில் நெருகு நெருப்பை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹ் நாம் அனைவரையும் புறம் பேசுதல் என்ற தீய செயலிலிருந்து பாதுகாப்பானாக. ஆமீன். سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. سبحان رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.
மங்களம் பொங்கிடும் மாதமாம் ரமதான், எங்கெங்கும் நிறைந்தோன் ஏற்றிடும் ரமதான், தங்க நபிநாதரும் போற்றிடும் ரமதான். மங்களம் பொங்கிடும் மாதமாம் ரமதான், எங்கெங்கும் நிறைந்தோன் ஏற்றிடும் ரமதான்.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புதுமடம் இலக்கிய மேடை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.